சிவகங்கை அருகே ஆபத்தான நிலையில் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் பாலத்தை அரசு சீரமைத்து தர வேண்டும் என்று அந்த கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிங்கம்புணரி ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட மரகதபுரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. அடிப்படை தேவைகளுக்கு இந்த ஊர் மக்கள் சிங்கம்புணரியில் உள்ள ஆ காலாப்பூரை சேரையை நம்பியுள்ளனர். இந்த இரண்டு ஊர்களையும் இணைக்கும் பாலம் கட்டப்பட்டு இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. இந்த நிலையில் பாலம் சரி செய்யப்படாததால் ஊர் மக்கள் பனைமரத்தை கொண்டு பாலம் அமைத்து ஆபத்தான போக்குவரத்தை மேற்கொண்டு வருகின்றனர். காலாப்பூரை வந்தடைய சுமார் பனிரெண்டு கிலோமீட்டர் சுற்றி வர வேண்டியுள்ளதால் ஊர் மக்கள் தற்காலிகமாக ஏற்படுத்திய இந்த ஆபத்தான பாலத்தால் பெண்களும் முதியோர்களும் மிகுந்த சிரமத்திற்காளாவதாக கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். எனவே அரசு தலையிட்டு இந்த பாலத்தை சீர் செய்ய சீர் செய்து கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.